அங்க பிஸியா தான் இருக்கும்.
ஆமா. சவுகார்பேட்டையில இருந்து ஒரு 400 மீட்டர் இந்த பக்கம்.
ஆ. ஜெய்.
ஏழுகிணறு பகுதின்னு சொல்லுவாங்க.
ஆ.
மின்ட்டுக்கும் சவுகார்பேட்டைக்கும் நடுவுல இது.
ஆ.
சாப்பிட்டீங்களாக்கா?
அந்த பக்கம் அடிக்கடி வருவேன் முன்னாடி திருவொற்றியூர்ல இருக்கும்போது.
ம், ம், ம்.
ஜெயந்தி, எப்படி இருக்கீங்க? நான் மேல வரலான்னு பார்த்தேன், அதுக்குள்ள என் ஆள் வந்துருச்சு, வர முடியல. நாளைக்கு வரேன். சூப்பர் தம்பி, அழகு. ஜெயந்தி, இது யாரு தெரியுதா? தாத்தால. அழகு அழகு அழகு. அப்பா சொடக்குங்குது.
நான் மேல வரலான்னு பார்த்தேன், அதுக்குள்ள என் ஆள் வந்துருச்சு, வர முடியல, நாளைக்கு வரேன். யார் அது?
அவ வீட்டுக்காரு.
தாத்தா.
இல்ல இல்ல, அவ ஜெயந்தி வீட்டுக்காரு வந்துட்டாராம்.
ஐயோ.
ம். அவங்க வீட்டுக்காரர் வர்றதுக்கு முன்னாடி வரணும்னு இருந்துச்சாம். யார் அது?
நான்
தாத்தா?
இங்க வா சயான், இங்க வா.
ஹாய் ஜெயந்தி மச்சி அப்படின்றாங்க அருண் தம்பி. தாத்தா எவ்வளவு அழகா இருக்காருன்னு பாரு. இங்க பாரு குட்டி தாத்தா.
குட்டி தாத்தா.
பேராண்டி, குட்டி பேராண்டி, செல்ல பேராண்டி.
ம், ம்.
ஹாய்.
டியூஷன்ல இருந்து இங்க வந்துட்டான்.
வீடு பக்கத்துலயா?
வீடு பக்கத்துலதான்.
அப்படியா? அப்பனா சரி சரி.
எங்க வீட்டுக்காரர் வரல மம்மி, லைவ் வரணும்னு பார்த்தேன், டூகெதர் லைவ்.
ஓ அப்படியா? Okay okay okay. Jogi hi. Like பண்ணுங்க. தாத்தா தாத்தா தண்ணிக்குள்ள தவளை ரெண்டும் பொந்துக்குள்ள.
காதுல வேற மாதிரி கேக்குது, காதுல வேற மாதிரி கேக்குது. பாட்டி பாட்டி, அது வேற பாட்டு பாட்டி. வாங்க வாங்க மாப்பிள்ள. ஹாய், ஹலோ, வணக்கம், welcome to our channel. அம்மா யார் இவரு?
இவரு இவர்தான் ஜாக் ப்ரோ. நம்ம மும்தாஜ் சொல்லுவாங்கல்ல, ஜாக் ப்ரோ. எல்லாருமே யார் யாருன்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க தெரிஞ்சவங்க எல்லாம்.
முகம் காட்டுறேன்ல, அதனால யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க. தெரிஞ்சுக்க வேண்டிய கட்டாயம் ஆயிடுச்சு அவங்களுக்கு.
அன்பு உள்ளன்னு ஒருத்தர் வருவாங்கல்ல, அந்த தம்பி தான். மச்சி ஹாய் அப்படின்றாங்க. டப்பா பொடி தம்பி போயிட்டீங்களா?
எங்க தவக்கலை காணா? அட்டைப்பொட்டிக்குள்ள இருக்கு தவக்கலை.
அட்டைப்பெட்டி இப்பெல்லாம் ரொம்ப ஃபேமஸ் ஆயிருச்சு தம்பி. நம்ம லைவுக்கெல்லாம் இப்ப சரியா வரமாட்டேங்கிறாங்க.
ம்.
நம்மளெல்லாம் யாருன்னு கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. இந்த அட்டைப்பூச்சி முகமது.
தாத்தா என்ன பேசவே மாட்றீங்க? கமாண்ட்ல மட்டும் அப்படியே அடிச்சு தள்ளுங்க. அடிச்சு தள்ளணுமா? தள்ளுனா போச்சு. காசா பணமா?
முகத்தை பார்த்ததும் அவருக்கு வெக்க வெக்கமா வந்துருச்சு. அதான் பேசுறதுக்கு.
முக்காடு முக்காடு போட்டு குப்புற படுத்துக்க.
அதுக்குதான் அவரால பேச முடியல ஜெயந்தா. ஆமா, தாத்தாவுக்கு வெக்கம்தான்.
தாத்தாக்கு வெக்கமா? தாத்தாவே லைவ் போடுறேன் தனியா, எனக்கு எதுக்கு வெக்கம்?
நீங்க லைவ் போடுவீங்களா? போட்டிருக்கீங்களா?
நான் போட்டிருக்கேன். நான் 10 தடவை லைவ் போட்டிருக்கேன். இன்னொரு லைவுக்கு 3 மணி நேரம் லைவ் நடத்திருக்கேன் வேற லைவ்ல.
அப்படியா?
அது பவானி அக்கான்னு சொல்லிட்டு அவங்க லாயர், அவங்க குளத்தூர்ல இருக்காங்க. அவங்க வீட்டுல பிறந்த நாள் ஃபங்க்ஷனுக்கு நான் 3 மணி நேரம் லைவ் நடத்தினேன். நான் 2.5 மணி நேரம் நடத்தினேன். அப்புறம் கீதா ராஜேந்திரன் சொல்லிட்டு அவங்க ஒரு சேனல் நடத்துறாங்க. அவங்க அரை மணி நேரம் நடத்துனாங்க.
ஆ.
எல்லாருமே ஒரே நேரத்துல மீட் பண்ணிக்கிட்டோம்.
அப்படியா? ஹாய் ஜே ப்ரோ தம்பி வணக்கம் அப்படின்றாங்க.
ஹாய் ஸ்பேரோ தம்பி வணக்கம். அண்ணனுக்கு தெரியும் என்னைய, அண்ணன் பாத்துருக்கிறாரு.
அப்படியா? அருண் தம்பி பாத்துருக்காரா?
அருண் அண்ணன் பாத்துருக்காப்ல என்னைய.
ஆ சூப்பர்.
நிறைய லைவுக்கு போய் சப்போர்ட் பண்ணுவேன் அப்ப முன்னாடி எல்லாம். இப்ப வந்து நிறைய பண்ண முடியல, வேலை ஜாஸ்தி ஆயிடுச்சு.
ஆ.
என்கிட்ட 3 ஒர்க்கர் இருந்தாங்க. 3 ஒர்க்கரையும் வந்து 2 பேரும் நிப்பாட்டிட்டேன். ஒரே ஒருத்தவன் மட்டும்தான் இருக்கான்.
ஆ.
கம்மியாயிருச்சா, அதனால அவங்கள எல்லாம் நிப்பாட்டிட்டேன்.
கடை இருக்கிறதுனால கொஞ்சம் கஷ்டமாதான் இருக்கும் யாருக்கு.